திரு கோபி சார் அவர்களையும் அன்போடு மேடைக்கு அழைக்கிறோம். நாலு பேர். ஸ்ரீ சகோதரிகளை கௌரவிக்கும் நேரம் இது. உலகெங்கும் தமிழ் இசையை பரப்பிக் கொண்டிருக்கின்ற, தமிழ் இசை மூலமாக நெய்தல் மக்களுக்கு மட்டுமல்லாமல் உலகெங்கும் இருக்கின்ற தமிழர்களுக்கு பெருமை சேர்த்து கொண்டிருக்கின்ற அன்பிற்குரிய பொம்மை நாயகிக்கு இப்போது சால்வை அணிவிக்கப்படுகிறது. உற்சாகமாக கைத்தட்டி அவர்களை வாழ்த்துமாறு அன்போடு கேட்டுக்கொள்கின்றோம். அன்பிற்குரிய குழந்தை ஸ்ரீ சகோதரிக்கு சின்ன வயசுல மேடை ஏறுறதே பெரிய விஷயம். இன்றைக்கு மேடை ஏறி இத்தனை அற்புதமான பெயரையும் புகழையும் பெற்றுக்கொண்டிருக்கின்ற குழந்தைகளை, இன்னைக்கு முழுக்க குழந்தைகள் தான் இந்த மேடையை இன்றைக்கு அலங்கரிக்க இருக்கிறார்கள். முதல் பாடலை பாடிய ஸ்ரீ சகோதரிகளுக்கு வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறோம். அவர்களோடு வருகை தந்து இங்கு பாடலை தர இருக்கின்ற புலி பிரகாஷ் அவர்களுக்கும் அன்பு சகோதரி மாசா அவர்களுக்கும்.